Praise the Lord. அன்பானவர்களே, இந்த நாளில் ஒரு காரியத்தை உங்களோடு கூட நான் சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய மாமனாரும் எங்களுடைய மாமியாரும் கடந்த நாட்களில் மரித்து போனார்கள். நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உத்தமர்களாய் அவர்கள் ஜீவித்தார்கள். சித்தூரில் திருப்பதி போகிற வழியில் பண்டப்பள்ளி என்று சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அந்த கிராமத்தில் அருளானந்தம் சரோஜம்மா என்று சொல்லப்படுகிற இருவரும் ஆண்டவருடைய கிருபையினால் நித்திரை அடைந்தார்கள். ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி எங்களுடைய மாமனாரும் இந்த கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக 16ஆம் தேதி என்னுடைய மாமியாரும் மரித்தார்கள். அவருடைய மரணத்தை குறித்து அநேகர் அநேக காரியங்களை சொல்லி சாட்சியாக அறிவித்தார்கள். வருகிற நாட்களில் அந்த வீடியோ உங்களுக்கு நான் கிளிப் போடுறேன். ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீதிமானுடைய பேர் புகழ்பெற்று விளங்கும், துன்மார்கனுடைய பேரோ அழிந்து போகும். நீதிமானுடைய பேர் புகழ்பெற்று விளங்கும் என்று வசனத்தில் வாசிக்கிறோம். எங்கள் மாமனாரும் எங்கள் மாமியாரும் பெயர் பெற்றவர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள். எத்தனையோ ஊழியக்காரர்களுக்கு ஆகாரத்தை கொடுத்து, காணிக்கை கொடுத்து, தசம்பாகம் கொடுத்து தாங்கி நிறைய ஊழியக்காரர்களுக்கு ஆதரவாக என்னுடைய குடும்பம், என்னுடைய மாமியாருடைய குடும்பம் இருந்திருக்கிறார்கள். அந்த ஊரில் எங்கே இருக்கிற ஊழியக்காரெல்லாம் வந்து எங்கள் மாமனார் மாமியார் வீட்டில் படுத்து அங்கே தான் இளைப்பாரி ஆகாரத்தையும் கஞ்சியும் குடிச்சிட்டு போவாங்க. அநேக ஊழியக்காரர்களை போஷித்த குடும்பம். நான் அந்த வீட்டுக்கு ஒரு மருமகனாக போயிருந்தாலும் என்னையும் ஒரு ஊழியக்காரனாக தான் அவங்க செலக்ட் பண்ணாங்க. என்னுடைய மச்சான் ஒருத்தர் இருக்கார், எங்கள் மனைவியோட அண்ணன். அவரும் வந்துட்டு ஒரு ஊழியம் தான் செய்கிறாரு. அவரும் ஒரு ஊழியக்காரனாக படிக்க வச்சாங்க. எங்கள் மாமனாரும் ஊழியம் செஞ்சார், எங்கள் மாமியாரும் ஊழியம் செஞ்சாங்க. ஊழியத்திலேயே இருந்து அவங்க நல்ல ஒரு நித்திரை அடைந்தார்கள். நீதிமானுடைய பேர் புகழ்பெற்று விளங்கும் என்று வாசிக்கிறோம். அவங்க பேர் புகழ்பெற்று விளங்கினது. அநேக ஜனங்களும் ஜாதிகளும் சொன்னாங்க அவங்களுடைய வாழ்க்கை குறித்து.
நல்ல ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்ந்து அவர்கள் நித்திரை அடைந்தார்கள். அன்பானவர்களே, இந்த பூமியில் எவ்வளோ நாள் வாழறோன்றது முக்கியம் இல்லைங்க. சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும். அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எங்கள் மாமனாரும் மாமியாரும் அந்த சாட்சியாய் வாழ்ந்து அவர்கள் நித்திரை அடைந்தார்கள். ஆகினால் ஆண்டவருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. அவர்களுடைய வாழ்க்கையில் ஓட்டத்தை ஓடி ஜெயத்தோடு முடித்தாங்க. நாமும் ஓடுவோம், ஜெயம் பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, நீதிமானுடைய பேர் புகழ் பெற்று விளங்கும். ஆமாண்டவரை, நீதிமானாய் வாழ பேரும் புகழும் பெற்று விளங்க கர்த்தர் உதவி செய்யுங்க. சாந்தா ரபாலா துடாந்தா லாமா ரியாந்தா ரபா. கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து நீ நடத்தும். உம்முடைய நாமம் மையப்பட்டுட்டோம். கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.